World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக வசந்தி அவர்களை பேச அழைக்கின்றேன்.
குரு வாழ்க, குருவே துணை. இங்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முதல்ல வந்து கண்ணன் ஐயாவை சந்திக்க சந்தித்தது வந்து ஜோதிடம் அவர்கிட்ட தான் பார்ப்போம். நாங்கள் எங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாத்தையும் அங்கே அவர்கிட்ட கூட்டிகிட்டு போவோம். அவர் அருமையாக சொல்வார். எங்கள் வீட்டுக்காரர் அவருக்கு ரொம்ப பெட்டு. அந்த மாதிரி பழக்கமானது தான் எனக்கு. அதுக்கப்புறம் ஜான்சி அம்மா அவருடைய சிஷ்யகிட்ட போனோம். அவருக்கு அப்புறம் போனோம். அவர் உடம்பு சரியில்லாமல் இருந்தங்காட்டி அவர்கிட்ட பார்த்துட்ருப்போம். அவங்க வந்து என்னைய ஜோதிடம் படிங்க நீங்கன்னு சொல்லி சொன்னதுனால நான் இப்போ தான் வந்து ஜோதிடத்துக்குள்ளே நுழைஞ்சு படிச்சுட்டு இருக்கிறேன். எல்லாத்துடைய ஆசீர்வாதமும் குருவோடைய ஆசீர்வாதமும் கிடைக்கணும்னு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக கண்ணன் அவர்களின் ஆசீர்வாதம் அவர்களுக்கு உண்டு. அடுத்ததாக சண்முகம் அவர்களை பேச அழைக்கின்றேன்.
கண்ணன் ஐயா வந்து உங்களுக்கு ஜோசியம் கற்றுக் கொடுத்துருப்பார். நீங்கள் வந்து சிசிய பிள்ளையாக இருந்திருக்கலாம். ஆனால் எனக்கு வாழ்க்கையை மீட்டு கொடுத்தவர் அவர். என்னுடைய உறவுகள் வந்து எனக்கு கோடி போட காத்திருந்த நேரத்தில் எனக்கு இன்று சொன்னோம்னா நான் கோடீஸ்வரனாக மாறுவதற்கு மூலக்கருத்து அவர் தான். நான் இறக்கும் தருவாயில் இருந்தேன். அந்த நிலைக்கு தள்ளப்பட்டேன். நான் மட்டுமில்லை, என்னுடைய ஒட்டுமொத்த குடும்பமும். நாங்கள் எங்கள் அப்பா ஆக நாலு பேர் ஆண்கள் எங்கள் வீட்டில். அந்த நேரத்தில் நாலு பேருக்கும் சமாதி கட்ட தயாராக இருந்த உறவுகள். அந்த சூழலில் தான் நான் கண்ணன் ஐயாவை சந்தித்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே நானும் நண்பர் செல்வமும் பஞ்சமாதாவியில் முதன் முதலாக அவர் குருவாக, அதாவது சிசியராக சேருவதற்காக போனார். நான் பார்க்கறதுக்காக போனேன். ரெண்டு பேரும் ஒன்றா தான் போனோம். அன்னையிலேருந்து அவர் சிசியராக சேர்ந்துட்டார். ஆனால் அதுக்கு பிறகு நான் அவரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் நான் இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய அந்த சூழலில் அவரை சந்திக்கிறேன். கோர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாடியில் அவர் சொன்னார், நீ நினச்சாலும் யார் நினச்சாலும் உனக்கு சாவு இல்லை, ஆனால் உனக்கு விடிவு காலம் அப்படின்னா மெட்ராஸ் தான், கடற்கரை ஓரம் தான் விடிவு காலம். அதனால் நீ பயப்படாத, நம்பிக்கையை மட்டும் இழந்து இழந்து விடாதே, நம்பிக்கையை தான் வாழ்க்கை. ஒவ்வொரு முறையும் போவோம். எப்போல்லாம் அந்த எனக்கு அந்த பிரச் பிரச்சனைகள் வருதோ நேராக போவேன். அண்ணன் அண்ணன் தான் கூப்பிடுவேன் நான், ஐயானோட கூப்பிட மாட்டேன், அண்ணன்பேன். வாடா வாடாம்பாரு.
உட்கார்றா பேசிக்கலாம் உட்கார்றாம்பாரு. எவ்வளோ பேசியிருக்கோம். இப்போ யாரும் இருக்க மாட்டாங்க. நான் போகிற நேரத்தில் பெரும்பாலும் ஒன் ஆர் டூ ஜோசியம் பார்க்க வருவாங்க, அனுப்பிச்சிடுவார். அதுக்கப்புறம் சொல்லடா அப்படிம்பாரு. இந்த மாதிரி இருக்கணும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. மனசை விட்டுறாத, மனசை விட்டுறாத. மனசை விட்டேன்னா எல்லாமே போயிடும், உனக்கு எல்லாமே கிடைக்கும். பொறுத்துரு பொறுத்துரு பொறுத்துரு. அந்த நம்பிக்கையை கொடுத்தவர் அவர் தான். இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள்கிட்ட ஜோசியம் பார்க்குறதுக்கு நிறையா பேர் வருவாங்க. பணம் உள்ளவர்களும் வருவார்கள், பணம் இல்லாதவர்களும் வருவாங்க. அதை பிரித்தறிக்கக்கூடிய திறன் உங்கள்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். பணம் பிரதானம் கிடையாது. பல நாள் அவருக்கு நான் பணம் கொடுத்ததில்லை. பல நாள் அவருக்கு நான் பணம் இல்லை. அண்ணன் அப்படிமே, ஏய் போடா எதுக்குடா வைக்கிறேன் பார், கையில் தொடமாட்டார். எதுக்கு வைக்கிற? இல்லை போ, பரவாயில்ல போம்பார். ஆனால் நான் வந்த பிறகு, அந்த நிலைக்கு நான் வந்த பிறகு மாதம் ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு அடிக்கடிக்கு போவேன். ஜோசியம் பார்க்க இல்லை, என் கடமை கடனை செலுத்துவதற்காக போவேன். போயிட்டு வாடாம்பாரு. உள்ளே நுழையும் போதே காலைல டிஃபன் சாப்பிட்டீங்களாம்ப. சாப்பிட்டேன்டா, ஒரு டீ மட்டும் வேணும்பார். அந்த அஞ்சு ரோட்டில் அந்த கார்னர் கடை சொல்லிவிடுவார். அந்த கடையில் தான் வாங்கணும், நீ கண்ணன் ஜோசியர்னு சொல்லு, அவங்க போட்டு கொடுத்துருவாங்கம்பாரு. வாங்கி கொண்டு வச்சுருவோம். பார்த்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் இருப்போம். அப்புறம் ஏதேனும், அதாவது தேவையே இல்லை அப்படின்னாலும் தேவையை உருவாக்கி கேட்டுட்டு செலவுக்கு வைங்கண்ணான்னு வச்சுட்டு வந்துடுவேன். எதுக்காக இதை செய்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நான் வாழ்ந்து கொண்டு இருப்பதற்கு முழுக்க முழுக்க அவர் தான் காரணம். நான் மட்டும் இல்லை, எங்கள் அப்பா இன்னும் இருக்கார், என் அண்ணன் தம்பி அத்தனை பேர் இருக்கும். சமாதி கட்ட சமாதியாக வேண்டிய நிலையில் நான் இன்னைக்கு சந்ததியோடு இருக்கோம் அப்படின்னா அது காரணம் ஐயா தான். அதுக்கப்புறம் நான் காங்கேயத்திற்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தபோது அண்ணங்கிட்ட வந்து ஐயாட்ட கேட்டேன், அண்ணே நான் ஒரு என்எஸ்எஸ் ஆஃபீஸராக இருக்கேன், மரங்கள் நடணும்னு நினைக்கிறேன், மரங்கள் நட சொல்கிறாங்க, இப்போ மரங்கள் நடணும் அப்படின்னு. தாராளமாக நடுனார். நான் கேட்குற மரங்கள் வந்து நட்சத்திர மரங்கள் அப்படின்னு. நட்சத்திர மரங்கள் பள்ளிக்குள்ளே நடலாமா அப்படின்னு. ஏன் நடலாமே, நடு அப்படின்னாரு. எந்த வரிசையில் நடுறதுன்னு. அதெல்லாம் இல்லை, உன் மனசுக்கு எடுத்து வருதோ அது மாதிரி நெய் வெயின்னார். அது மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரக்குரிய மரங்களை வரிசையாக ஒன்பது ஒன்பதாக மூன்று லைனில் நட்டிருக்கேன். இன்றைக்கி அதுக்கு பத்தாண்டு பதினோரு ஆண்டு பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. சில மரங்கள் மிக அருமையாக இருக்கிறது. அதுக்கப்புறம் இடையில வந்து பார்த்தா அண்ணே இருபத்தேழு மரங்களும் வரல. அந்த நட்சத்திர மரங்கள் இருபத்தேழு வச்சோம், இருபத்தி ஏழில் ஒரு நாலு மரம் வர மாட்டேங்குது. நானும் நாலு தடவை இல்லை பத்து தடவை வச்சு பார்த்துட்டு கருகி போயிடுது, ஆனால் வரமாட்டேங்குது என்ன. அவர் சொன்னார் இருபத்தேழு வரக்கூடாதுன்னாரு.
ஒரே இடத்துல இருபத்தேழு மரங்கள் வரக்கூடாதுன்னார். ஏன்னான்னு வராது வரக்கூடாது அப்படின்னாரு. அவ்வளோதான், அதுக்கு விளக்கமும் இல்லை. அப்படிங்களா அண்ணே அப்படின்னு சரி அப்படின்னு விட்டுட்டு வராத இடத்துல எல்லாம் அவர்கிட்ட நான் கேட்கல, வராத இடத்துல எல்லாம் எல்லா இடத்துலையும் வில்வ மரத்தை வச்சேன். ஏன்னா அனைத்து நட்சத்திரங்களும் சிவனுடைய அம்சம்தான். அதனால் அந்த இடங்களை பூராமே வில்வ மரத்தை வச்சுருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பள்ளி வளாகத்தில் எழுநூறு மரங்களை உருவாக்கியிருக்கிறேன். அதனுடைய வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து நேற்று கூட ஒரு மரங்கள் நட்டிருக்கோம். ஐ மீன் இந்த கடந்த மாதத்தில். அப்போ ஒன்றிலிருந்து பனிரெண்டு ஆண்டுகள்.
ஐயா ஐயா குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும், எந்த இடத்துல ஐயா அதை ஏழுநூறு மரம் வச்சுருக்கிறீங்க? அது வில்வ மரம்
சொல்லுங்க.
எந்த இடத்துல ஐயா ஸ்கூலு?
திரு திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம், காங்கேயம் டவுனுக்குள்ளேயே தான் இருக்குது. அரசு மேல்நிலைப்பள்ளி காங்கேயம். ஏழ்நூறு மரங்கள் இருக்குது. அதில் இருபத்தேழு நட்சத்திர மரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்கள் மர வராத மரங்கள் ஒரு நாலஞ்சு இருக்குது. அந்த நாலஞ்சில் தான் அந்த வில்வத்தை வச்சுருக்கேன். இது கொடுத்த ஆலோசனை கொடுத்தது யார், வெயின்னு தைரியம் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கண்ணன் தான். இன்றைக்கி அதனுடைய வயது அப்படின்னு பார்த்தோம்னா பதினோரு பன்னிரெண்டு வயது நிறைவடைந்திருக்கிற அந்த மரங்களுக்கு. ஏன் சொல்கிறேன்னா அதில் அந்த வில்வத்தில் பார்த்தீங்கன்னா சில வில்வங்கள் வந்து அற்புதமான வில்வங்கள் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நிச்சயமாக உங்களுக்கு நான் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. மகா வில்வம் இருக்குது, காசி வில்வம் இருக்குது. அதில் முள்ளே இருக்காது, சுரக்கா மாதிரி இருக்கும் அதனுடைய காய். அது இல்லாமல் சாதாரண வில்வம் எல்லா கோயிலையும் பார்த்துருப்போம், அந்த அந்த வில்வமும் இருக்குது. அது இல்லாமல் காய் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அந்த வில்வம் இருக்குது. இலை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ ஐந்து வகையான வில்வம் அங்கே இருக்குது. இத்தனை மரங்கள் அங்கே வைப்பதற்கு மூல காரணம் ஐயா தான். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த மரங்களெல்லாம் வைத்த உடனே பார்த்தோம்னா அது கடவுளுடைய அருளா என்னன்னு எனக்கு தெரியாது. இயற்கையாக சந்தன மரங்களும் அந்த நட்சத்திர மரங்களோடு சேர்ந்து இருக்கிறது. அது இயற்கையால் கொண்டு வரப்பட்டது, நான் வைக்கல. ஆனால் அந்த சந்தன மரங்களும் அந்த வில்வ மரங்களுக்கு என்ன நம்ம ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் சந்தனம் சாத்துவது போல் அந்த சந்தன மரங்கள் அந்த வில்வ மரங்கள் அந்த மரங்களோடு இரண்டோர கலந்திருப்பது என்பது அற்புதமான ஒரு நிகழ்வு. ஆனால் வெளி உலகத்துக்கு தெரியாது. ஏன் தெரியாது அப்படின்னா தெரிய வைக்கல. அந்த பள்ளிக்கூட அந்த ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா பிரச்சனைகள் வரும். அத்தனை பிரச்சனைகளும் அந்த பனி விலகுவது போல் இந்த மார்கழி மாதம் அந்த பனி புல்லில் மணி மழை இந்த பனிகள் பனித்துளிகள் இருக்கும், அது போல் வெயில் வந்தால் விலகிவிடும் போது அத்தனை பிரச்சனைகளும் காணல் நீர் போல் விலகிவிடும்.
ஏன்னா இது நான் நேரடியாக அனுபவித்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள், தினசரி நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, பணம் இருக்கவங்க வருவாங்க, வல் இல்லாதவங்களும் வருவாங்க. நான் உங்களிடம் வைத்துக்கொள்ளக்கூடிய ஒரே வேண்டுகோள், கண்ணனையா எப்படி பண விஷயத்தில் இருந்தாரோ அதே போல் நீங்களும் சர்வ சாதாரணமாக இருந்து எல்லோருக்கும் உங்களுடைய அந்த கருத்துக்களை சொல்லி அவர்கள் வாழ்க்கையில் மேன்மையடைய வழிகாட்டிகளாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்றிய சண்முகம் அவர்களுக்கு மிக்க நன்றி.